Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை தாங்க பார்க்க போகிறோம். என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து செகண்ட் பேபிக்கு கன்சீவாக இருக்காங்க. அஞ்சாவது மாதம் ஆச்சு. அப்போ நடந்த ஒரு சின்ன வளகாப்பு நிகழ்ச்சியை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரைடே ஃப்ரைடே மார்னிங் தாங்க இந்த விளாக் எடுக்கவே ஆரம்பித்தேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றப்ப காலையிலே சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி பண்ணிட்டேன்.
ஒரு செகண்ட் கட் பண்ணு.
பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு வந்து எப்பவுமே சாதத்தை ஒரு வடை சட்டியில் போட்டு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லெண்ணெய் வச்சு அப்படி தான் கொடுப்பேன்.
போதுமா?
பொதுவாக காலையிலே வந்து கிச்சனில் வேலையை முடிச்சிட்டேன் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் எனக்கு கிச்சனுக்குள்ளே போகிற வேலையே இருக்காது. உருளைக்கிழங்கு ஃப்ரை அப்படின்னாலே கூட கொஞ்சம் தான் வைப்போம். இன்றைக்கி வந்து வெளியே வேலை ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றனால காலையில் சாப்பிட்ற அளவுக்கு தேவையானது மட்டும்தான் வச்சுருந்தேன்.
ஜஸ்ட் நான் பெட்டை விட்டு எந்திரிக்கவே இல்லை. அவன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான்.
அதாவது உருளைக்கிழங்கு கூட்டு மட்டும், சாம்பார்லாம் நைட்டு வந்து தோசைக்கு தேவைப்படும்னு எப்பவுமே கொஞ்சம் கூட தான் வச்சுருப்பேன். சரண் வந்து ஸ்கூலுக்கு சைக்கிள்லேயே போயிடுவான். ஜஸ்ட் வந்து ஒன் மட்டும்தான் நாங்கள் ப ஸ்கூட்டியில் கொண்டு போய் விடுவேன்.
பார்த்து போகணும். ஆச்சி நேத்தே மறந்துட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் இருந்தனால அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க.
பாய்.
இல்லைன்னா அவங்களும் வந்து விட்டுட்டு அப்படியே ஸ்கூ ஊருக்கு கிளம்புவாங்க. லைனுக்கு போகிறனால அவங்க வெள்ளனே கிளம்புவாங்க. இன்றைக்கி ஃபங்க்ஷன் வீடு அப்படின்றனால அட்டன் பண்ணிவிட்டு வேலைக்கு கிளம்புனாப்புல.
எங்கே கிளம்பிட்டீங்க?
நான் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, அப்புறம் நான் திரும்ப ரிட்டன் வரணும்னா பிள்ளைகளை கூப்பிட வரணுமே அப்படின்ட்டு நானும் ஒரு ஸ்கூட்டியில் கிளம்பியாச்சு. ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு வண்டியாக எடுத்து கிளம்பி வந்தோம். இது வந்து என்னோட தம்பி வீடு. என்னோட கூட பிறந்தது வந்து ஒரு தம்பியும் தங்கச்சியும். நான் தான் வந்து எங்கள் வீட்டுக்கு மூத்த பொண்ணு. தம்பி வீட்டில் இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, தம்பி ஒய்ஃப் வந்து செகண்ட் பேபிக்கு கன்சீவாக இருக்காங்க. அஞ்சு மாதம் ஆச்சு. சிம்பிளாக வந்து வீட்டில் வச்சு கூட பிறந்தவங்க மட்டும் சொல்லி வளகா வளையல் மட்டும் போட்டுக்கிடுவோம் அப்படின்னு நடக்கிறது தான் இந்த ஃபங்க்ஷன். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அதாவது மருந்து கொடுக்கறது, களி கிண்டி போடுறது அப்படின்னு பழக்கம் இருக்கும். ஆனால் எங்கள் இதில் வந்து அந்த மாதிரி ஒரு பழக்கம் கிடையாது. ஜஸ்ட் வந்து வளையல் போட்டு சாப்பாடு வச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி தான் பண்ணுறது இந்த ஃபங்க்ஷன். என்னோட தம்பிக்கு வந்து மொதல் ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு வந்து இப்போ எட்டு வயசாயிருச்சு. இப்போ எட்டு வருஷம் கழித்து கன்சீவாக இருக்காங்க. ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்தோம், அடுத்து எப்போ அடுத்து எப்போ அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்து கா இப்படி ஒரு குட் நியூஸ் கேள்விப்பட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
உட்காரு உட்காரு. ஆ போடுங்க. ஆ
எங்கள் அம்மா இவங்க தான். அம்மா தான் முத வந்து சந்தன பொட்டு எல்லாமே வச்சு வேப்பங்காப்பு மாட்டி விட்டு ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க.
அண்ணாத்துல நெத்தியில தான் வைக்கணும்.
தம்பி வந்து நெத்தியில் வச்சா போதுமா, எனக்கு எதுக்கு கன்னத்துல எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஏ, நீ ஃபுல்லாக அழிக்க கூடாதியா சந்தனத்தை.
நேரா முந்தி நேருங்க போட்டோ பிடிக்கிறாங்கல்ல. வரட்டு வரட்டு, மாலை போடட்டும். மாலை போட்ட உடனே அப்புறம்
ரொம்ப சிம்பிளாக தாங்க, சும்மா தம்பியோ என்னோட கூட பிறந்தவங்க, அதாவது தம்பியோட கூட பிறந்தவங்க, அவங்க அம்மா அப்பா, பரமேஸ்வரியோட அம்மா அப்பா, இவ்வளோ தான் வந்து சும்மா சிம்பிளாக வச்சுக்கிருவோம் அப்படின்னு நினச்சது.
அது நிறைய தடவலாம்.
அப்புறம் பரமேஸ்வரிக்கு ஒரு ஆசை, பக்கத்து வீட்ல எல்லாம் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, நல்லா பழகுறோம், அவங்களுக்கும் சொல்லிடுவோம், வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்க, அவங்களுக்கும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு அஞ்சு பேருக்கு எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தா, வேறு யாருக்குமே சொல்லலை. பக்கத்தில் இருந்த லேடிஸ்க்கு மட்டும் சொல்லியிருந்தாப்புல, அவங்க மட்டும் வந்திருந்தாங்க.
ஆ, மாலை. ஆ, ஆ, கிளாப்.
இவங்க வந்து பரமேஸ்வரியோட அம்மா. இவங்க எல்லாருமே கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க சொன்ன இந்த வேர்டு வந்து ரொம்ப கரெக்டான வேர்டாக இருந்துச்சு. அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வாழையடி வாழையாக வளர்ந்து நிற்கணும் அப்படின்றது சொல்லையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பொதுவாக வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வேறு வீட்டுக்கு வந்துட்டாலும் நம்ம வீட்டில் தம்பிக்கோ இல்லை அண்ணனுக்கோ இந்த மாதிரி குடும்பம் தழைச்சி குழந்த பிறக்க போகுது, இவன் மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுறது நம்மளாக தான் இருப்போம். அப்படி தான் எனக்கு ஒரு சந்தோஷத்தில் நின்றுக்கிட்டு இருந்தேன். இந்த ஃபங்க்ஷன் வந்து மொதல் தம்பிக்கு வந்து மொதல் குழந்த பிறக்கையில் எங்கள் அப்பா வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதுவும் என்னோட மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த இடத்துல அப்பாவும் இருந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு என்னோட மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதே போல் இந்த வாழையடி வாழையாக வம்சம் தழைச்சி நிற்கணும் அப்படின்னு சொல்லையில் இந்த வேர்டு வந்து நம்ம வம்சம் வந்து இன்னும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த வேர்டு வந்து அடுத்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறணும் அப்படின்லாம் தோணுச்சு எனக்கு. எல்லாருமே சொல்லி இந்த மாதிரி வளையல் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே ஒரு ஃப ஒரு வார்த்தைகள் நம்ம ஒரு வார்த்தையை வந்து எந்த இடத்துல அதிகமாக உச்சரிக்கிறோமோ அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் நல்ல வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
அந்த மகாலட்சுமியும் உங்களும் போட்டோம்.
பொட்டு வைங்க, பிள்ளைக்கு பொட்டு வைங்க.
மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு
அரிசி
அம்மா பர்ஸ் எடுமா தம்பி, பேக்ல
ஆ அது வளையல் போடணுமா? ஆ பூ பூ ஆ இல்லை பூ தான்
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அக்கா, வ வளையல் நீ போடு, போடு.
நீ ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ரெண்டு ரெண்டு
நான் முடிச்சிருக்கேன், நீங்க எல்லாரும்
வளையல்
என்னம்மா?
போடு.
என்னம்மா பெரிய வேணுமா?
எதுனாலும் சரி போடுங்க.
சொல்லிட்டு வாங்க, வாழையாடி வாழையா குடும்பம் தலைக்கணும்னு சொல்லி போட்டுட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க, வாய் சொல்லுவாங்க.
ம்.
ஆமாங்க, நம்ம சொல்ற வார்த்தை அதுதான்.
ஆ அதான்
ஆ
சொல்லுங்க.
வாழையடி வாழையா நல்லபடியா வளர்ந்து வரணும் வம்சம்.
வாழையாடி வாழையா குடும்பம் தலைக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும் குழந்தை.
அட மச்சான்
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க பூசினா போதும்.
வாங்க மச்சான்.
போதும் போதும் போதும்.
ஆ
ஏ இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், பொம்பளை ஆள் தான் அது.
நீங்க பெரிய
நந்தினி வா.
ஆ
ஏக்கா,
குங்குமம் கொஞ்சம் தானே, ஏன் கையில
நீ மட்டும் ஏன் எனக்கு பெயிண்ட் போடுற மாதிரி போடுற?
இப்படி பிடிக்கிறதா பின்னாடி பிடிக்கவா?
அத்தையோட போனு அத்தை அத்தையை எடுத்துட்டேன். இன்னும் எடுக்கணுமான்னு கேட்டுக்கோங்க.
ஆ ஆ ஆ சரி.
ஒரு நிமிஷம், இல்லைன்னா எடுக்கிறேன். இந்த ஒரு நிமிஷம்.
மச்சான், இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு மச்சான்.
வம்சம் வாழையடி வாழையா வந்து தழைச்சு நிக்கணும்.
போடு நந்தினி நீ.
நந்தினி வா நந்தினி.
ஆ.
ஆ.
இது வந்து என்னோட தங்கச்சி. தங்கச்சிக்கும் ஒரு பையன் இருக்காப்புல. பிள்ளைக எல்லாருமே இட நாளாக இருக்குது அப்படின்றப்ப ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. பிள்ளைக இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் வீடே ஜே ஜேன்னு இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். வந்து தேதியும் தோது இல்லை, சரி நல்ல நாள் பார்த்து வைக்கணும் அப்படின்றனால டக்குன்னு ஒரு நாள் முடிவு பண்ணி இன்றைக்கி ஃபங்க்ஷன் வச்சிட்டோம். முத வந்து ஜஸ்ட்டு சாப்பாடு வச்சு சிம்பிளாக வீட்டில் அளவுக்கே பண்ணிக்கிருவோம் அப்படின்னு நினச்சது. சரி அப்புறம் ஒரு நாலு பேர் வர்றாங்க அப்படின்றப்ப நம்ம வந்து காலையிலேருந்து அதுவும் வெள்ளிக்கிழமை அப்படின்றப்ப டைம் வந்து காலையில் சீக்கிரம் ஒம்பது டு பத்தரை அப்படின்றனால காலையில் எழுந்திரிச்சி ப்ரிப்பேர் பண்ண தோது இருக்காது அப்படின்ட்டு கடையில் தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு சொல்லியிருந்தாப்புல.
பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். லீவ் நாளாக இருந்திருந்தா எல்லாரும் வந்து அட்டன் பண்ண நல்லா ஜே ஜேன்னு கிடக்குமே அப்படின்னு பிள்ளைக ஸ்கூலுக்கு கிளம்பையிலுமே சொல்லிக்கிட்டே இருந்தான். ஜஸ்ஸெல்லாம் வந்து நீங்கள் மட்டும்தான் போவீங்களா, எனக்கு சாப்பாடு கொண்டு வருவீங்களா அப்படின்லாம் கேட்டான். டி கொண்டு வருவோண்டா, ஏன்டா இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
நீ பூவா கொடுக்கலையா?
நீங்க வாங்குறீங்க
எடுத்து இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்.
இவங்க வந்து நந்தினியோட அத்தை, அதாவது மாமியாருங்க.
எல்லாமே ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு, பார்த்து மண்டையாட்டு. ம்
இவங்க எல்லாருமே பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அடுத்தடுத்து வச்சுருந்தாங்க. வேலைக்காரவங்க எல்லாருமே சொல்லி வீட்டில் வர்றவங்க லேடிஸ் எல்லாருக்குமே சொல்லியிருந்தாப்புல.
நானா சாப்பிட்டாங்க வினோத், நேரம் ஆயிரும் எப்படின்ட்டு சாப்பிட்டாங்க.
அது ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க.
சாப்பாடு இது பண்ணிக்கிடுவாங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்ச நேரம் இருந்து வளையல் போடுற வரைக்கும் இருந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சேல்ஸ் ரெப்பு, டெய்லி வந்து ஏதாவது ஒரு ஊருக்கிட்ட போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து ராஜபாளையம் கிளம்பி ஊருக்கு போகிறேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டாப்புல. இந்த பொண்ணு வந்து பரமேஸ்வரியோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்களும் வந்திருந்தாப்புல.
லைட்டா போகும் நான் ரொம்ப கித்திகேஷ் போடு அத்தை வீடியோ.
இந்த இடத்துல அம்மாவை சொல்லியே ஆகணுங்க. உண்மையிலேயே அம்மா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க.
என்னமோ சந்தனத்தை தொடுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. கடிச்சு வச்சிடாதடா. ம்
பிள்ளைக ச பிள்ளைக வந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தையில் அம்மா அப்பா அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மா நின்று சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யலை, எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்
கித்திகேஸ் வந்து செய்யடா அப்படின்னா கொஞ்சம் வெக்கப்படுறான். வளர வளர பிள்ளைக வந்து ஒரு மாதிரி வெக்கப்படுங்கள்ல, அது மாதிரி இருந்துச்சு.
சரி வளையல ஆ போடு.
இது பண்ணடா அது பண்ணுறானா, இதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுனான். அவன் பூவெல்லாம் போடுறத பாருங்களேன், புதுசாக இப்போ தான் பண்ணுறான் அப்படின்றப்ப என்னமோ அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அத்தனைக்கும் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். நானும் வீடியோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சியா.
ம்
வளையல் போடுறா, சந்தன வைடா அப்படின்னா ஆ எனக்கு வெக்கமாக இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான்.
ம் போட்டேன் போட்டேன். சரி.
ஆ, ஒரே நிமிஷம்.
ம்.
அவரே அவங்களுக்கு தங்கம் தானே. என்ன
சூப்பரு.
தம்பி வந்து ஒரு வெள்ளி காப்பு இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாப்புல. அதை வந்து வாங்கி மாட்டி விட்டோடனே நந்தினி அண்ணன் அன்னைக்கு தங்கத்தில் வாங்கி கொடுனே அப்படின்னு சொல்லுச்சு.
ம்.
அதுக்கு தான் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, அவரே தங்கம் தானே அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு மாதத்துக்கு அஞ்சு வகை சாப்பாடுனா ஏழு மாதத்துக்கு ஏழு வகை சாப்பாடாக செய்யணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆரத்தி எல்லாம் முடிஞ்சோடனே ஆராத்தி
சாப்பாடு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
இப்போ எடுத்துருங்கம்மா.
அந்த பொங்கல் இதுக்குன்னு செய்கிற கடைகளில் கொடுத்து ஆர்டர் கொடுத்து செஞ்சிருந்தனால டேஸ்ட்டு சூப்பராக
ஆ, போட்டாச்சு.
ஆ.
இருந்துச்சு.
ஆமா, சாப்பாடு பரிமாறுறது என்ன பண்ணுங்க?
இரு, எனக்கு ஒரு நிமிஷம், எல்லாத்தையும் ஆராத்தி எடுத்துக்கிருவோம்.
ஆ, சரி.
ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுங்க. முடிஞ்ச கையோடு அப்படியே ஆராத்தியும் எடுத்தாச்சு. திருஷ்டி கழிப்போம் பாருங்களேன், அதுக்காக தான் ஆராத்தி எடுத்தாச்சு. ஆராத்தி எடுத்துட்டு ஆராத்திக்கு முடித்தோடனே கை வந்து இடது கையில் வச்சு தான் பொட்டு வைப்பாங்க. அது எங்கள் ஊரில் பழக்கம். அப்படி என்ன இடது கையில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க கேட்டால் கூட அந்த திருஷ்டி கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அந்த இடது கையில் வைக்கிறது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி இடது கையில் வைப்பீங்களா அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ, லைட்
எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சோடனே சாமியும் கும்பிட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. சாப்பாடு வந்து அஞ்சு வகை சாப்பாடு அப்படின்றப்ப நல்லா நிறைவாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கிருத்திகேஷுக்கு வந்து கிஃப்ட்டு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னு பிரித்து பார்க்கணுன்னு ஒரே ஆர்வம். வந்து உட்காந்தோடனே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சோடனே அம்மா இந்த கிஃப்ட் என்ன இருக்குன்னு திரு பிரித்து பாருங்கம்மா அப்படின்னா, பொதுவாக அவனுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆர்வமாகவும் இருக்கும். நம்மளே பெரிய ஆளுக்கே ஆர்வமாக இருக்கையில அவன் சின்ன பையன்றப்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தான். இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சுச்சு.
சூப்பராக
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சொல்லிட்டாக்கு.
அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you, bye.